Hello hello hello
Sir வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க சார், வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பேசுகிறோங்க சார்.
ஆஹா.
தமிழ் தமிழ் தெரியும் இல்லைங்க சார்?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
Okay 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 sir. ஒன்றும் இல்லை, எங்களுக்கு இப்போ என்ன தகவல் வேணும்? நாங்கள் பிஏசிஎல் விஷயமாங்க சார்.
படன்?
பிஏசிஎல் விஷயமா, பிஏசிஎல்
ஆ ஆ ஆ.
சார். இப்போ
ரீஃபண்ட் கிட்டியாச்சா?
அதான் சார், ரீஃபண்ட் விஷயமா தான் எங்களுக்கு தகவல் வேணும் சார்.
ரீஃபண்டு அப்ளை பண்ணியாச்சா?
அப்ளை பண்ணியாச்சுங்க சார், அப்ளை பண்ணியாச்சு சார்.
ஆஹா.
நாங்கள் இந்த பிஏசிஎல் சங்கத்தில் இருந்து பேசுகிறோங்க சார். தமிழக பிஏசிஎல் பண மீட்பு போராட்ட குழுன்னு வச்சுருக்கோம். அதனோட சங்கத்தில் இருந்து பேசுகிறோம். நான் மாநில தலைவர்.
ம்.
அனுமேனன் மேடம் கிட்ட பேச முடியுங்களா சார்? Nodal officer
உங்கள் ஆஃபீஸில் இல்லையா?
சார்.
உங்கள் ஆஃபீஸில் இல்லையா?
ஆஃபீஸில் இல்லை. ஓகே ஓகே சார்.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? എന്താണ് பிரச்சனை? என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை சார். பிரச்சனை என்னன்னா, அதாவது இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு ரீஃபண்டு எவ்வளோ வரைக்கும் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வேணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய டவுட் கேட்குறாங்க அவங்க.
30,000க்கு பண்ணியாச்சு.
அதான் சார், 30,000 பண்ணியாச்சு. இப்போ ₹1 போட்டு செக் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாகவும் பண்ணுறாங்க
ஒரு ரூபாய். உங்களோட அமௌண்ட் எத்தனை இருக்கு?
சார். எங்கள் அமௌண்ட்டுனா எங்கள் அமௌண்ட் வந்து ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
என்ன சிங்கிள் 6 லட்சம் இருக்கா?
ஆமாங்க சார்.
சிங்கிள் சர்டிஃபிகேட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ अभी अभी हम लोग வெயிட் பண்ணு கொஞ்சம், ஒரு மாதம் வெயிட் பண்ணு. हम लोग நெக்ஸ்ட் ஒரு 30,000 பண்ணியாச்சு.
சரிங்க.
30,000க்கு जास्ती हम लोग अभी कर रहे हैं, अभी we are doing it. हाँ, अभी एक महीने you wait for one month.
Okay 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 okay.
1 rupee, 1 रुपया, 1 rupee கிட்டியாச்சா?
1 rupee இன்னும் வரலைங்க சார், கிடைக்கல.
1 ருபி வந்தாச்சா? நீ
இல்லை இல்லை, வரல வரல
1 ருபி இல்லையா?
வரல சார், வரல சார். இப்போ
ஸ்டேட்டஸ்
Sir இப்போ என்னென்னா, இப்போ அந்த
ஸ்டேட்டஸ் செக் பண்ணியாச்சா? ஸ்டேட்டஸ் என்ன?
ஸ்டேட்டஸ் செக் பண்ணியாச்சு, ஸ்டேட்டஸ் செக் பண்ணியாச்சுங்க சார். லேண்ட் அலாட்மெண்ட்டுன்னு வருது.
हाँ, ओ तो nothing can be done.
Ah land அலாட்மெண்ட்டுக்கெலாம் Amount இல்லைங்களா சார்?
You have to wait for some time.
இப்போதைக்கு கொடுக்குறது இல்லையா?
Land allotment के लिए you have to wait. Immediately ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போதைக்கு பண்ண முடியாது.
இல்லை இல்லை, பாக்கி எல்லாருக்குமே we are refunding. Rest all people we are refunding.
O O சரிங்க சரிங்க
Land allotment இல்லை, you have to wait for some time. We'll see what we should do.
சரிங்க சார். இப்போ
இமிடியட்லி ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஓகேங்க சார். சார் நான் இப்போ நோடல் ஆஃபீஸர்கிட்ட அவங்கக்கிட்ட பேசணும்னா எப்போங்க சார் எங்கள் கான்டாக்ட் பண்ண முடியும்?
இமிடியட்லி नहीं, कुछ भी nothing can be done immediately. Nothing can be done because it is decided by the committee. Okay, it is decided by the committee.
அதான் சார் கமிட்டியோட நோடலா.
Chief, not officer नहीं, is chief justice का जो कमिटी क्या, चीफ जस्टिस का कमिटी डिसाइड பண்ணி nodal officer और I am, we cannot do much.
ஆ ஆ
ठीक है, whatever nodal the committee decides, we are just implementing whatever is the decision of the committee.
okay
ठीक है, so we won't be able to do much immediately.
okay okay okay
Land allotted immediately, as of now it is pending.
pending. Okay
We will have to for some time. We'll just see what we can do with that. Okay.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ கமிட்டிக்கிட்ட Sir
Rest everybody, rest all we are giving the money. The rest all people will get money.
Sir sir இல்லை, நான் ஒரே ஒரு சின்ன டவுட்.
Everybody.
கமிட்டிக்கிட்ட பெரிய அளவுக்கு ஃபண்டு ஒன்று வந்திருக்குங்கிறாங்களே, அது உண்மையாங்க சார்?
नहीं, फंड का नहीं, fund and all का it's not an issue of funding. If it land allotted है, immediately we will not be able to refund. Later on we will have to see what we can do. ठीक है.
சரி, அதுக்கு ஆப்ஷன் கொடுப்பீங்களா சார் மறுபடியும்?
Rest all people will get money. Rest all people will get money within a month.
Okay. Name mismatching sir, name mismatch.
Okay. That we will give an option. We'll give a correction window. We will give. After some time, we will give a correction window. ठीक है.
Okay sir. Okay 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 sir.
Correct.
Thank you sir. Thank you.